போதை இல்லாத தமிழ்நாடு என்ற நோக்கில் முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்தார். தமிழ்நாடு மருத்துவம் மற்றும் மக்கள் நலவாழ்வுத்துறை சார்பில் தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் அமைக்கப்பட்டுள்ள கலங்கரை என்ற ஒருங்கிணைந்த போதை மீட்பு சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு மையத்தினை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை தலைமை செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக துவக்கி வைத்தார். இதனை அடுத்து தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட கலெக்டர் இளம் பகவத் தலைமை வகித்தார். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அரசு மருத்துவமனையில் அமைக்கப்பட்டுள்ள மையத்தினை குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்து பார்வையிட்டார். அப்போது அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், தமிழ்நாடு முழுவதும் முதல் கட்டமாக ரூபாய் இருபது கோடி மதிப்பீட்டில் இருபத்தி ஐந்து ஒருங்கிணைந்த போதை மீட்பு சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு மையங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்துள்ளார். அரசு மருத்துவமனையில் அமைக்கப்பட்டுள்ள இம்மையத்தில் இருபது படுக்கை வசதிகள் உள்ளன. இந்த மையத்தில் போதை பழக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு போதை மீட்பு மருந்துகள் மூலம் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மேலும் மனோதத்துவ நிபுணர்கள் மூலம் கவுன்சிலிங் கொடுக்கப்படுகிறது. சிகிச்சைக்கு வருபவர்களுக்கு முதல் வார தீவிர சிகிச்சைக்கு மட்டும் உறவினர்கள் உடன் இருக்க வேண்டும். அதன் பின்னர் மூன்று முதல் நான்கு வாரங்கள் மறுவாழ்வு சிகிச்சையின் போது உறவினர்கள் தேவையில்லை. இந்த சிகிச்சை மையத்தில் ஒருங்கிணைந்த முறையில் மாத்திரைகள், மருந்துகள் மட்டுமன்றி உளவியல் ஆலோசனை, மனமகிழ் விளையாட்டுகள் மற்றும் செயல்கள், தொலைக்காட்சி, புத்தகங்கள், கேரம் போர்டு, செஸ் போர்டு, யோகா மற்றும் குடும்ப நல ஆலோசனைகளும் வழங்கப்படுகிறது. மருத்துவமனையிலிருந்து நோயாளி விடுவிக்கப்பட்ட பின்னர் மருத்துவர்களின் கண்காணிப்பில் தொடர் சிகிச்சை அளிக்கப்படும். பொதுமக்கள் மேலும் கூடுதல் விவரங்கள் அறிய கட்டணமில்லா தொலைபேசி ஒன்று நான்கு நான்கு ஒன்று ஆறு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். இதன் மூலம் போதையில்லா தமிழ்நாடு என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு செயல்படுகிறது என்றார்.
மறுவாழ்வு சேவைகளை வழங்கும் கலங்கரை மையங்களை இருபத்தி ஐந்து அரசு மருத்துவமனைகளில் தொடங்கியுள்ளது. நமது கலங்கரை மையத்தில் மனநல மருத்துவரின் சிறப்பு ஆலோசனை, ஆற்றுப்படுத்துதல், அர்ப்பணிப்புடன் மனநல செவிலியர் சேவை, ஆய்வக பரிசோதனைகள், போதை மீட்புக்கான மருந்துகள், மறுவாழ்வுக்கான மூச்சு பயிற்சி, உடற்பயிற்சி, விளையாட்டு, தோட்டக்கலை பயிற்சி, புத்தக வாசிப்பு உள்ளிட்ட சேவைகள் என போதை மீட்புக்கான தரம்.